ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்ரீராம்ல அற்புதமான விஷயத்த, எளிமையான விஷயத்த தினமும் உங்களுக்காக பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் என்னுடைய நண்பர் வந்து மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் உண்மையாக பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து கிளாஸ் அறிவிச்சிட்டாங்க. டேட்டு 5ஆம் தேதி, நான் 5, 4, 6, 4, 7, 4 3 நாள் வந்து கிளாஸ் நடக்க போகுது. இது வந்து ஆண்டாள் வாஸ்து டீம்லேருந்து கிளாஸ் எடுப்பாங்க. நிச்சயமாக நம்ம வந்து ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டராக இருக்கிறதுனால நம்மளும் இந்த பதிவை சொல்லணும்னு ஆசை. நிச்சயமாக யாராவது வாஸ்து கற்றுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது சிறப்பு. நீங்கள் போய் வாஸ்து பார்த்தா தான் விஷயம். நம்ம வீடு கட்டும் பொழுது நிச்சயமாக நமக்கு வாஸ்து தெரிஞ்சால் ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா நம்ம வீடு கட்டுறோம், நம்ம பொண்ணுக்கு வீடு கட்டுறோம், நம்ம பையனுக்கு வீடு கட்டுறோம் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணணும். நிச்சயமாக உங்கள் விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் ஆண்டாள் வாஸ்து கிளாஸ் வரணும் அப்படின்னா, அதாவது 4ஆம் தேதி, அதாவது 5/4 ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 3 நாள் கிளாஸ் நடக்கும். இதுக்கு பங்கு பெறணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்க. 94 42 63 63 63, 94 42 63 63. நிச்சயமாக மிகப்பெரிய உள்ள பயனுள்ளதாக இருக்கும். சார் நீங்கள் வருவீங்களா சார் கிளாஸுங்களா? நிச்சயமாக நானும் இருப்பேன், அண்ணன் இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க, ஆண்டாள் வாஸ்து டீம் இருப்பாங்க நிச்சயமாக. ஏன்னா அண்ணன் தான் ஃபவுண்டரு முதல்ல. ஆக்சுவலாகவே அண்ணன் வருவாங்க, ஆனால் வாஸ்தை பற்றி பேச மாட்டாங்க. உங்களுக்கு பயங்கரமான டிப்ஸ் கிடைக்கும். என்ன டிப்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்லுவாங்க, ஹியூமன் பிஹேவியரை பற்றி சொல்லுவாங்க. நானே நேற்று ஹியூமன் பிஹேவியரை தவறிட்டேன். இப்போ நம்ம தான், நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம பெரிய ஆளுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே நான் அண்ணன்ட்ட எப்போ பழகினாலும் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். நேற்று நானே தான் தப்பு பண்ணேன். நேற்று வீடியோவே என்னுடைய வீடியோ தான். ஆக்சுவலாக நான் தான் எடுத்து சார்ஜர் எடுத்து போட்டேன். அதுக்கு தான் நேற்று வீடியோ போட்டார் அண்ணன். நிச்சயமாக நான் சொல்கிறேன், நான் உண்மையாக பேசிடுறேன். நேற்று எடுத்து நான் எப்பயுமே அண்ணன் பொருளை யூஸ் பண்ண மாட்டேன் அவ்வளோ சாமானியமாக. அண்ணன் சொல்லி கேட்காம செய்ய மாட்டேன். நான் சார்ஜரு ஒரு ஆப்பிள் ஐஃபோன் சார்ஜர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கால சார்ஜர் வாங்குறான்னா அந்த அந்த மண்டை ஸ்கேனாக போயிடுச்சு. அது அப்போ தான் எத்தனை வாட்ஸ்ன்னு தெரியும்னாங்க. அப்போ அது தெரியாதனால நான் ஒன்றும் பண்ண முடியல நிச்சயமாக. இரு, நான் வெளியே போகிறேன். அதனால் நிச்சயமாக ஒரு பெரிய விஷயமாக பார்க்குறேன். இன்றைக்கி நான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நல்ல விஷயம் நடக்கணும். நிச்சயமாக ஒரு பெரிய விஷயந்தான். எங்கேயுமே நேற்று சார்ஜர் நான் எடுத்துக்க கூடாது. உண்மையிலே நேற்று சார்ஜர் எடுத்ததுனால எனக்கு நேற்று ஒரு கண்டென்ட்டு என்னை பற்றி தான் பேசினார். அதே மாதிரி ரகுப்பை வந்து ரூமுக்கு வந்து ஆக்சுவலாக அண்ணன் சாய் சிவாட்டேருந்து அந்த போடுறதுக்கு இல்லை, அது ஒரு கண்டென்ட்டாக போயிடுச்சு. அப்போ நேரம் குறித்த அறிவு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயந்தான். உண்மையாலும் நான் சொல்கிறேன், நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நல்ல விஷயந்தான். நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், பெரிய லெவலில் எல்லாமே நமக்கு தான் தெரியும், நம்ம தான் ஆள், நம்ம தான் பெரிய அப்பா டக்கர்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளையே தூக்கி சாப்பிடக்கூடிய விஷயங்கள் தான் நிச்சயமாக நடக்குது. நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடிய உண்மையான பதிவை சொல்கிறேன். நிச்சயமாக வாஸ்து கிளாஸ் வாங்க, பெரிய அளவில் பயன்பெறுங்க. வாஸ்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் போய் யாருக்கும் வாஸ்து பார்க்காதீங்க. வாஸ்தை வந்து நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடு கட்டெல்லாம் பெரிய லெவலில் யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப ஃபீஸ்லாம் இல்லை, நீ நார்மலான ஃபீஸ் தான். நிச்சயமாக வாங்க. அப்படி சாய் சிவா நம்பர் தெரியல அப்படின்னா 73 39 124 220 எந்த என் நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் பெரிய நல்ல விஷயம் நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் நிச்சயமாக. சார் ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னா நிச்சயமாக இன்னொரு அப்டேட் என்னென்னா, சென்னை அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம். இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது, நிச்சயமாக போங்க, போய் பாருங்கள். ஸ்ரீரங்க அன்னதானம் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, ரங்கநாதர் அரங்கா உறங்கன் உறங்கா அரங்கன். உங்கள் வாழ்க்கையில் நான் உண்மையாக சொல்கிறேன், இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம் ஜோசியக்காரங்க சொல்கிறாங்களே, இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து 100% ஸ்ரீரங்கம் தான். அப்போ ஸ்ரீரங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஸ்ரீரங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கடன் சுமையிலேருந்து குறைவிங்க. ஸ்ரீரங்கம் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். ஏன்னா தீவு மாதிரி அமைந்துள்ளது தான் ஸ்ரீரங்கம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். எப்பயுமே தீவு மாதிரி உள்ள இடங்களில் போய் நம்ம இடத்துல அந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப வெற்றி பெறுவோம். ஒரு பெரிய விஷயம் நடக்கும் நிச்சயமாக. நான் சொல்கிறது உண்மையான பதிவு. இப்போ ஸ்ரீரங்கம் பணம் போனால் 73 39 124 200 நம்பருக்கு கால் பண்ணி இல்லை பணம் போட்டுட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம் நல்லது நடக்கும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவில் நேற்று உண்மையிலே நான் கல்யாணத்தை பற்றி பேசுகிறேன். சார் என்ன சார் ஆதங்கம்மா சார் அப்படின்னா, எனக்கு இல்லை, நான் நல்ல விஷயத்த சொல்கிறேன். கேட்குறவங்க பாடு, கேட்கலன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம கேட்டால் பிரச்சனை இல்லை, கேட்கலன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? நான் சொல்கிறது உண்மையாக தானே பேசுகிறோம் நிச்சயமாக. சார் நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய நண்பர் வந்து ஒரு பில்டிங் இடம் வாங்குறாங்க. இடம் வாங்கி வடகிழக்கு மூலையில், கரெக்டாக வடகிழக்கு மூலையில் பெரிய லெவலில் டிரான்ஸ்ஃபார்ம் போட்டுறாங்க. சார் வடகிழக்கு மூலையில் டிரான்ஸ்ஃபார்ம் போட்டால் ஈபி தானே சார், நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே தானே சார் இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறீங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார், ஈபி வந்து எல்லாமே இருக்குமே சார். வடகிழக்கில் அதாவது ஒரு பில்டிங் கட்டுறாங்க, ஒரு இது கமர்ஷியல் கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஈபி வரலாமா? ஈபி வந்து தான் ஆகும். எல்லா இடத்துக்குள்ளும் ஈபி வராமல் வீடே கட்ட முடியாது யாராலையும். ஆனால் மெயின் ஆஃப் the part அந்த டிரான்ஸ்ஃபார்ம், நான் சொல்கிறது டிரான்ஸ்ஃபார்ம், அந்த டிரான்ஸ்ஃபார்ம் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது வந்து வடகிழக்கில் வரலாமா அப்படிங்கிறது தான் விஷயம். அன்றைக்கி நிச்சயமாக அந்த மாதிரி இடம் வாங்க போகிறீங்க, வடகிழக்கில் வந்து உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த நம்ம வாங்கலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வடகிழக்கு மூலையில் டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குன்னா நம்ம கவனித்து பார்த்து வாங்கணும். அது வந்து நம்ம இடத்துக்குள்ளேயே இருக்கா இல்லை வந்து வெளியில் இருக்கான்னு பார்க்கணும். அதை விட என்ன விஷயம்னா, பெரிய பில்டிங் கட்டுவாங்க, கட்டிட்டு மாடியில் கொண்டு போய் வடகிழக்கில் கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்கன்னா, கிரைண்டில் தூக்கிட்டு போய் இந்த ஜென்செட்டு வைக்க முடியாதுன்னு சொல்லி வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் வச்சுருவாங்க மேலே. அவங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். 7 மாடி 8 மாடி கட்டியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அதான் ஈஸியாக இருக்கும். ஆ போகலாம். அதனால் ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கும் நிச்சயமாக. அப்போ வடகிழக்கு மூலையில் நம்ம ஜென்செட் அமைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அமைக்கக்கூடாது. வடகிழக்கு மூலையில் யாராவது ஜென்செட்டு போட்டிங்கன்னா உங்கள் மேட்ரு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். உண்மையான பதிவை சொல்கிறேன். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் வடகிழக்கில் வந்து ஜென்செட்டை அமைக்காதீங்க. வடகிழக்கு மூலையில் ஜென்செட் அமைக்கிறதோ இல்லை கீழே அமைக்கிறதோ இல்லை மாடியில் அமைக்கிறதோ மிகப்பெரிய தவறு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய தலைமகன்கள் பாதிப்பாங்க. ஆண் குழந்தைகள் இருந்தால் நிச்சயமாக பாதிப்பாங்க. உங்கள் வீட்டில் ஆண்கள் பாதிக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும். இப்போ ஒரு பெரிய பில்டிங் கட்டுறோம், அந்த பில்டிங்கில் வந்து வடகிழக்கில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குன்னா அவங்க எப்பயுமே கடனோடையே வாழ்வார். அவர் வந்து ஒரு திருமணத்துக்கு தயாராக முடியாது. அந்த வீட்டில் இருக்கிறதே அவரால் வாழ முடியாத விஷயமா இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வடகிழக்கில் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் மாற்றிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே கொண்டாடுவதற்கேன்னு வாழுங்க. வாழ்க்கையை வாழ்ந்து தீர்த்துருங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் உங்கள் இடத்துல வடகிழக்கில் டிரான்ஸ்ஃபார்ம் போடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக மாற்றிக்கிங்க. வடகிழக்கில் ஈபி வரலாமான்னா நிச்சயமாக வரக்கூடாது. அந்த டிரான்ஸ்ஃபார்ம் 100% வரக்கூடாது. வடகிழக்கில் போகலாம்ப்பா, எடுப்பா வண்டியில் போட்டு போகலாம். வடகிழக்கில் வந்து நிச்சயமாக உங்கள் வீட்டில் கீழேயோ மேலேயோ அல்லது வெளியிலேயோ நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயோ டிரான்ஸ்ஃபார்ம் வருது, ஒரு ஜென்செட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு பெரிய பாதிப்பு தான். நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. நான் என்ன பண்ண போகிறேன், கேட்குறதும் கேட்காது உங்கள் பாடு. அதாவது அந்த அமைப்பு எப்படி வீட்டில் இருக்காங்களோ அது மாதிரியே அந்த இடத்தையும் உருவாக்கிடும் நிச்சயமாக. இதுதான் உண்மை. நான் சொல்கிற பதிவு நிச்சயமாக உண்மையான பதிவு. உங்கள் வீட்டில் வடகிழக்கு வடக்கும் கிழக்கும் சந்திக்க முடியல, டிரான்ஸ்ஃபார்மோ இல்லை ஒரு பெரிய ஜென்செட்டோ இல்லை நான் வந்து இன்வெர்டர் வச்சுருக்கேனாலும் அது நிச்சயமாக தப்பு தான். மாற்றிக்கிங்க. வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஆண்கள் வந்து சிறப்பாக இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். வடகிழக்கு வந்து ஆணுக்குரிய பகுதி. நிச்சயமாக ஆண்கள் வெற்றி பெறணும்னா இந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு எழுந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.